கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி எதுக்கு வர சொன்னீங்க?
இத பாருங்க, சுத்தி வளைச்சு பேசுற பழக்கம் எனக்கு கிடையாது. நேராவே விஷயத்துக்கு வரேன். உங்க பொண்ணை விஜய் கட்டி வச்சு பணக்கார வீட்டு சம்மந்தி ஆகணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குல்ல?
என் லட்சியமே அதுதாங்க. இந்த மாதிரி சம்மந்தம் கிடைச்சதுன்னா நான் கொலை கூட பண்ண தயங்க மாட்டேன்.
அப்ப நான் சொல்றபடி செய்யுங்க. இன்னைக்கு சாயந்தரம் ஜீவா குருமால கட்டு சீர் இருக்கு. அதுக்கு முக்கியமான சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துருவாங்க. அந்த டைம்ல நீங்க உங்க பொண்ண இந்த ப்ளூ கலர் செவுத்துக்கு பின்னால இருக்க பாத்ரூம்ல உட்கார வச்சிருங்க. டேய் சதீஷ், நீ உங்க விஜய் மாமாக்கு ஃபோன் பண்ணி இந்த ப்ளூ கலர் செவுத்துக்கு பின்னால இருக்க பாத்ரூம்ல அஞ்சலி இருக்கான்னு போய் சொல்லி அவன் அதுக்குள்ள குதிக்க சொல்லு.
எதுக்குன்னு கேட்டா?
இத பாரு, சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்க நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரே பாத்ரூம்ல இருக்கிறத பார்த்தா அவங்களாவே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு நீ ஐடியா சொல்ற மாதிரி சொல்லு.
புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. ப்ளூ கலர் பாத்ரூம்ல அஞ்சலி இருப்பான்னு விஜய் குதிப்பான். ஆனா அங்க இருக்கிறது என் பொண்ணு. உடனே கல்யாண மண்டபத்துல இருக்கவங்களாம் கூப்பிட்டு இந்த அநியாயத்தை பாத்தீங்களான்னு என் பொண்ணுக்கும் விஜய்க்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவேன்.
எனக்கும் நான் ஆசைப்பட்ட மாதிரி ஜீவாக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துரும்.
டேய், நான் உன்னை நம்புறேன். நீ சொல்றது உண்மைதானே?
வேண்டாம் அத்தை, இவன் சொல்றதை கேட்காதீங்க. இவன் பாட்டியோட ஆள், உங்களை மாட்டி விட்டுருவான்.
நோ, மாமா இல்லாட்டி அப்பா உயிரோட இருந்திருக்க மாட்டாரு. அத்தை இல்லாட்டி மாமா ஹாப்பியா இருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன்டா பாட்டி கூட சேர்ந்தா?
பாட்டியோட சின்ன சின்ன ஐடியாவுக்கெல்லாம் நான் கூட இருந்ததுனால பாட்டி என்ன முழுசா நம்பிட்டாங்க. அதோட ரிசல்ட் பாட்டியோட மாஸ்டர் பிளான் இப்போ என் கையில இருக்கு. இப்போ ஏன் பிளான் என்னன்னா, நீ உண்மையாவே அந்த ப்ளூ கலர் ரூம்குள்ள போக போற. மாமா அங்க வருவாரு. அத்தை வா, மாமாக்கு ஃபோன் பண்ணலாம்.
இப்ப பாத்தியா, அத்தைய எங்க மாமா தான் கல்யாணம் பண்ணிக்க போறார்.
ஹலோ
மாமா வா. மாமா, நாளைக்கு காலையில உனக்கும் அந்த சந்தன தாத்தா பொண்ணுக்கும் கல்யாணம்.
டேய், என்னடா சொல்ற?
பாட்டி அப்படிதான் பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா நான் அதை உல்டா பண்ணிட்டேன்.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
நீ எப்படியாவது அந்த ரூம்குள்ள வந்துரு. நாளைக்கு உனக்கும் அத்தைக்கும் கல்யாணம்.
ஏய், போனீங்க கூட. டேய் குட்டிச்சாத்தா, நீ சொல்றது எப்படா நம்புறது?
அத்தை கிட்டயே பேசிக்க.
இந்த வாழ் பேசுறா.
ஹலோ.
ஏய், ரொம்ப லைட்டா இருக்கு, கொஞ்சம் கனமா கொடு. அடச்சே, முத்து கொடுக்க நேரமா அது பேசுறா.
ஹலோ.
அவன் சொன்னதெல்லாம் உண்மைதான். விஜய், நீங்க உடனே புறப்பட்டு வாங்க. அந்த ப்ளூ கலர் ரூம் மறந்துடாதீங்க.
மாமா, நான் ராக்கி பேசுறேன்.
ஏய், என்னடா மாப்ள?
உன்னை எல்லாருமா சேர்ந்து ஏமாத்த பிளான் பண்ணிருக்காங்க.
என்னடா சொல்ற?
நீ எப்படியாவது அந்த ரூம்குள்ள வந்து குதிச்சிரு. அத்தை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
மாப்ள ஸ்டாப் பண்ணு.
டேய், பேக்கில் சுட்டது சரியா போச்சாடா? எடுக்கார.
ஏய், பின்னாடி சுட்டது இவனுங்க தான்.
பாஸ்,
அவங்கள மாறுகால் மாறுகை வாங்கிடுவோம். வாங்க.
மாமா சும்மா இருந்தவன நோண்டி விட்டுட்ட. இப்ப பாரு அருவாள் வீசுறான். மாம்ஸ் முட்டுச்சந்த மாம்ஸ்.
Dead end.
ஆமா மாமா.
அப்புறம் என்னடா பாக்குற? ரிவர்ஸ் ஏடுறா.
ஓ
டேய் மாப்ள, என்னடா ரிவர்ஸ்லயே போற?
ஃப்ரண்ட் கியர் விழ மாட்டேங்குது மாமா.
ஐயோ டேய் மாப்ள, இவ்வளவு சுலவா போன வந்து புடிச்சிருவாங்கடா.
இப்ப பாரு மாமா.
என்னடா செய்ய போற?
இப்ப பாரு
டேய் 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 டேய், பாத்துடா, பாத்து பாத்து.
மாமா. இப்ப வண்டி எனக்கு நேரா போயிட்டு இருக்கு மாமா.
எனக்கு தலை சுத்துதுடா. டேய், வழி தெரியுதாடா?
எல்லாம் ஒரு நிதானத்துல தான் ஓட்டுற மாமா.
இருடா, உனக்கு நான் வழி காட்டுறேன்டா. டேய் லெஃப்டா, ரைட், லெஃப்ட், ரைட், லெஃப்ட், ரைட், லெஃப்ட், ரைட்.
ம் ம் இப்போ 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 இப்போ
மாப்ள ரயிலே கேட்டுடா. ஆ டேய் வாடா, ஓடி போயிடலாம். டேய் மாப்ள, பின்னால துரத்திட்டு வர பிளாக் கார்ட் செட் மாட்டினா டெட் பாடியாவது வீட்டுல கொடுப்பானுங்க. இதுகிட்ட மாட்டினோம் சடங்கு பண்றது கூட எலும்பு இல்லாம கடிச்சு தின்னு போடும்டா.
ஒரு ஐடியா.
என்ன?
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஓடுவோம்.
ஆ
அது யாரை துரத்துன்னு கன்ஃபியூஸ் ஆகி அங்கேயே நின்றுடும்.
அப்படியா? சரி ஓடுவோம்.
நான் 1 2 3 சொல்றேன்.
ஆ
1 2.
ஸ்டாப். புலிக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சு பின்னாலேயே ஃபாலோ பண்ணிட்டுச்சுன்னா?
அப்ப ஹிந்தில சொல்றேன்.
சரி சொல்லு.
ஏக் தோ.
இப்பவும் ஸ்டாப். எனக்கு ஹிந்தி தெரியாத.
ஓகே. ஏக் தோ.
டேய் பாக்குதுடா, அது அதுக்கு ஹிந்தி தெரியும் போல் இருக்குது. மறைச்சிட்டு சொல்லு. ஏன்டா மாப்பிள்ள ஒடியார்ல?
இல்ல மாமா, நீ அந்த பக்கம் ஓடினா உன்னைய துரத்திட்டு வரும்ல, அப்ப நான் இந்த பக்கம் ஓடி போலாம்னு நினைச்சேன்.
அதனாலதான் நான் ஓடல. கடைசி நேரத்துல கூட புலிகட்டை புடிச்சு கொடுத்தலான்னு பாக்குறேன். அந்த வேலை தான் நம்ம கிட்ட வேண்டாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஏக் தோ சொல்லிட்டு ஓடி போயிடலாம். ரெடி?
ஏக் தோ.
ஏக் தோ.
ஐயோ, இந்த வண்டியை ரிப்பேர் மாமா. சீக்கிரமா மாமா.
வாங்க வாங்க
வாங்க வாங்க, இவ்வளவு லேட்டா வரீங்க?
அங்க என்னடி, உள்ள வா.